Hi guys, welcome to our channel ASTK. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணி. இதற்கு தேவையான பொருட்கள்: ஏலக்காய் 7, கிராம்பு 7, பட்டை சின்னதாக ஒரு 6, பெருஞ்சீரகம் கொஞ்சமாக, கடல் பாசி ஒரு 2 இது எடுத்துக்கோங்க. இவ்வளோத்தையும் நல்லா வதக்கி நம்ம பொடி திரித்து வச்சுக்கலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பிறகு பட்டை, இது கூடவே கிராம்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம இப்போது கடல் பாசியும் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக என்ன ஆறட்டும், நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம். பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போது எண்ணெய் 75 மில்லி, நெய் 75 மில்லி, பிரியாணி இலை 2, மிளகாய் 6, சின்ன வெங்காயம் 125 கிராம், தேங்காய் அரை முறி, முந்திரி பருப்பு கொஞ்சமாக, புதினா ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, பச்சை பட்டாணி 100 கிராம், கேரட் 100 கிராம், பீன்ஸ் 100 கிராம். இப்போ வெங்காயத்தையும் மிளகாயும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். லைட்டாக ஒரு அடி அடித்தா போதும். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், தேங்காய் பால் வந்து அரைச்சி ஒரு 5 கப் எடுத்து வச்சுருக்கோம். அரிசி அரை கிலோ. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூடவே நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் காய்ச்ச நெய்.
இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இது கூட நம்ம இப்போது பிரியாணி இலையை பிச்சு போட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூட நம்ம இப்போது அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பச்சை வாடை போகட்டும், அது வரை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல வெங்காயமும் மிளகாவும், அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்திங்களா, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் லைட்டாக வதக்கிக்கோங்க. இது இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரிசியை ஒரு அரை மணிக்கூர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம், தண்ணியெல்லாம் வடித்து. அதை இப்போது நம்ம இந்த காய்கறி கூட சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இன்னொரு அடுப்பில் நாங்கள் தேங்காய் பாலும் மஞ்சளும் போட்டு வச்சுருக்கோம். இப்போ ஓரளவு நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இந்த தேங்காய் பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம இது கூட இந்த காய்கறி அரிசியெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்னா அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது ஓரளவு நல்லா தண்ணியெல்லாம் வற்றட்டும். இதை எடுத்து நம்ம இப்போ ஒரு குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம மூடிக்கலாம் குக்கரை. இது வந்து ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் சிம்லேயே வச்சுருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. திரும்ப வெளியே எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு. சுவையான பிரியாணி ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.